Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் யாவரையும் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வார்த்தை, நாம் அன்றாடம் பயன்படுத்துகிற ஆமேன் என்கின்ற வார்த்தையை குறித்து தியானிக்க போகிறோம். இந்த ஆமேன் என்கின்ற வார்த்தை வேதாகமத்தில் எத்தனை முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, எங்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை குறித்து பார்க்கலாம். இந்த வேதாகமத்தில் எண்ணாகமம் 5:22 தான் முதல் முறையாக இந்த ஆமேன் என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த பழைய ஏற்பாட்டில் பார்ப்போமானால் மொத்தம் 39 புத்தகங்களில் 7 புத்தகங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த 7 புத்தகங்கள் என்னவென்றால் எண்ணாகமம், உபாகமம், 1 ராஜாக்கள், 1 நாளாகமம், நெகேமியா, சங்கீதம், எரேமியா, இந்த 7 புத்தகங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் பார்ப்போமானால் அப்போஸ்தலர் நடபடிகள், யாக்கோபு, 3 யோவான், இந்த 3 புத்தகங்களை தவிர மீதி இருக்கிற 24 புத்தகங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆக 66 புத்தகங்களில் 31 புத்தகங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எண்ணிக்கை என்று பார்க்கும்போது பழைய ஏற்பாட்டில் பார்ப்போமானால் 22 வசனங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. 22 வசனங்களில். ஆனால் மொத்தமாக பார்க்கும்போது 27 முறை ஆமென் என்கின்ற வார்த்தை வருகிறது. எப்படி என்றால் 22 வசனங்களில் 5 வசனங்கள் பார்க்கும்போது 2 முறை பயன்படுத்தப்பட்டிருக்கும் இந்த ஆமென் என்கின்ற வார்த்தை. வசனங்கள் என்று பார்க்கும்போது 22 வசனங்கள். அந்த 22 வசனங்களில் 5 வசனங்களில் 2 முறை ஆமென் என்கின்ற வார்த்தை வருவதனால் மொத்தமாக 27 முறை ஆமென் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாடு என்று பார்க்கும்போது அதே போல் 50 வசனங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த 50 வசனங்களில் ஒரு வசனத்தில் 2 முறை வரும். ஆக 51 முறை. மொத்தமாக பார்க்கும்போது 78 முறை இந்த ஆமேன் என்ற வார்த்தை இந்த வேதாகமத்தில் உள்ளது. வசனங்களின்படி பார்க்கும்போது 72 வசனங்களில் இந்த ஆமேன் என்ற வார்த்தை வருகிறது. அதாவது 6 வசனங்களில், மொத்தமாக 6 வசனங்களில் 2 முறை ஆமேன் என்கின்ற வார்த்தை வருகிறது. இதனுடைய அர்த்தம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வார்த்தை எபிரேய மொழியிலிருந்து வந்த வார்த்தையாக இருக்கிறது. இந்த ஆமேன் என்கின்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னால் அப்படியே ஆக கடவது. இந்த வார்த்தை எபிரேய மொழியில் பார்க்கும்போது நிச்சயமாக, உண்மையாக என்று அர்த்தம் வருகிறது. அப்படியே ஆக கடவது என்றும் அர்த்தம் வருகிறது. இதையெல்லாம் தாண்டி இந்த ஆமேன் என்கின்ற வார்த்தைக்கு இன்னொரு முக்கியமான அர்த்தம் என்னவென்றால் வெளிப்படுத்தல் 3:14 வாசிக்கிறோம். உண்மையும் சத்தியமும் உள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியுமாயிருக்கிற ஆமேன் என்பவர் சொல்லுகிறதாவது. இந்த ஆமேன் என்பதற்கு முக்கியமான அர்த்தம் என்னவென்றால் இயேசு கிறிஸ்துவனுடைய இன்னொரு நாமமாக பயன்படுத்தப்படுகிறது.
ஆக இந்த நாமம் என்பது, இந்த ஆமேன் என்பது ரொம்ப முக்கியமான வார்த்தையாக கருதப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இந்த ஆமேன் என்கின்ற வார்த்தை எங்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, நாம் பொதுவாக அறிந்தது போல நம்மை நோக்கி வருகிற ஒரு வாக்குத்தத்தமான அல்லது ஒரு ஆசீர்வாதமான வார்த்தைக்கு மாத்திரம் நாம் இந்த ஆமேன் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். வேதத்தில் எப்படி உள்ளதென்றால், ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தைகளுக்கு மாத்திரமல்ல, நம்மை நோக்கி வருகிற எச்சரிப்பான வார்த்தைகள், ஒரு கண்டிப்புக்கு ஏதுவான வார்த்தைகளுக்கு கூட நாம் இந்த ஆமேன் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு பார்ப்போமானால், முதல் முதல் பயன்படுத்தப்பட்ட இந்த எண்ணாகமம் 5ல பார்ப்போமானால், ஒரு எச்சரிப்பான வார்த்தைக்கு ஆமேன் என்று சொல்ல கடவுள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த ஆமேன் என்கின்ற வார்த்தை நம்மை நோக்கி வருகிற எல்லா வார்த்தைகளுக்கும், அதாவது ஆசீர்வாதமான வார்த்தைகளுக்கும் எச்சரிப்பான வார்த்தைகளுக்கும் நாம் ஆமேன் என்று சொல்ல வேண்டும். அது மாத்திரமல்ல, 2 கொரிந்தியர் 1:20 சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம், அதாவது இந்த வேதத்தில் உள்ள எல்லா வாக்குத்தத்தங்களும் எல்லா தீர்க்க தரிசன வசனங்களும் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறுகிறது என்று பார்க்கிறோம். அப்போ இந்த வார்த்தைகள் எல்லாம் எங்கிருந்து புறப்படுகிறது? இந்த வேத வார்த்தைகள் எல்லாம் எங்கிருந்து புறப்படுகிறது? அவர்தான் வார்த்தையா இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவுக்குள் இருந்து தான் புறப்படுகிறது. இந்த வார்த்தைகள் எப்படி இயேசு கிறிஸ்துவுக்குள் இருந்து புறப்படுகிறதோ அதே போல இந்த வார்த்தைகள் எல்லாம் அவருக்குள் தான் நிறைவேறவும் செய்கிறது. ஆம் என்றும் ஆமேன் என்றும் அவருக்குள்ள தான் நிறைவேற செய்கிறது. ஆக இந்த ஆமேன் என்கின்ற வார்த்தையை அறிந்து புரிந்து நாம் பயன்படுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.